Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம சொல்ல கவின் நடித்துள்ள கிஸ் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கிஸ் இந்த படத்தை சதீஷ் கிருஷ்ணன் அவரோட debut movie as a director. இவர் நிறைய டான்ஸ் கோரியோகிராஃபிலாம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் தான். இவர் தான் அந்த படத்தை டேரக்ட் பண்ணிருக்காரு. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா two hours twenty three minutes. அந்த ரன் டைம் கிட்ட டூ ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு கரெக்ட் ரன் டைம் தான் இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் பிரீத்தி அஸ்ரானி, அப்புறம் விடிவி கணேஷ், அப்புறம் விஜய் விஜய் இவங்களாம் நடிச்சிருக்காங்க. அதை தாண்டி ஒரு என்சம்பிள் காஸ்டிங் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த கிஸ். என்னடா படம் பேர் கிஸ் இருக்குது, இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிஸ் சீன்ஸ் படத்தில் இருக்குது, அதை முதலே சொல்லிடுறேன். அதை தவிர வந்து ஆபாசமாக எதுவும் பெருசாக இந்த படத்தில் காட்டலைங்க. ஜஸ்ட் டைட்டில் மட்டும் தான் அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபேமிலியோட போகலாம், குழந்தைகளையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னே சொல்லுவேன். இது ஜென்சி கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்திருக்காங்க. ஆனால் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது படம். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப நோகடிக்காமல் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில ரொமான்டிக் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை மிக்ஸ் பண்ணி நம்மளை ரொம்ப இழுத்துருவாங்க. இந்த படம் அப்படி இல்லைங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே வந்திருக்கு. அதாவது வெறும் ரொமான்ஸ் மட்டும் வைக்காமல் அது ஃபேண்டசி, இது ஒரு ஃபேண்டசி படத்தில் இருக்குது. அந்த ஃபேண்டசி படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகும். அது வந்து சூப்பராக சொல்லியிருக்காரு சதீஷ். அவரோட டெபு மூவியில் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருங்கிறது பெரிய விஷயம். அதை தாண்டி இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே காமெடி நிறைய இருக்குங்க, அதுக்கு பஞ்சமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொமான்ஸ், ரொமான்ஸ் இந்த சென்ஸ் இந்த லவ் கெமிஸ்ட்ரி வந்து இந்த ஹீரோ ஹீரோயினுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. வாங்க இப்போ இந்த படத்தில் என்னென்னலாம் நல்லா இருந்தது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்தில் பெரிய ப்ளஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஹீரோயின் பிரீத்தி அஸ்ரானி ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்காங்க. அயோத்தியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக அந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கும் சம்மந்தமே இருக்காது. அதை மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களோட கேரக்டர் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமானது ஒன்று. அவங்க பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு நான் கிளியராக இப்போயே சொல்லிடுறேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கவின். கவினை பற்றி சொல்லணுமா, இது மாதிரி படங்கள்லாம் அவருக்கு கேக் வாக், நல்ல ஸ்கிரிப்ட் செலெக்ஷன், இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி செலக்ட் பண்ணியிருக்காரு. அது ஓரளவு ஒரு சில ஆடியன்ஸை கவர் பண்ணிடும் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி தான் படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்கும், படத்தோட கதையும் இருக்குது. அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நேச்சுரலாக இருந்தது, அது பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் ஜென் மார்ட்டின், இந்த படத்துக்கு இசையமைச்சவர் தான் ஜென் மார்ட்டின். டாடா படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சார். அதாவது இந்த படத்துக்கு பெரிய பக்கபலம் அப்படின்னே சொல்லலாம். படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அப்புறம் பாடல்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக சிங்காக இருந்தது படத்தோட. அதாவது ஒரு சீன் போகுதுன்னா அதோட அந்த மியூசிக் சிங்க் ஆகணும், அதை வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். அந்த மியூசிக் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்துக்கு இவரோட இவர் வந்து ஒரு பெரிய அசெட். அதுக்கப்புறம் சதீஷ் கிருஷ்ணன் டேரக்டர். அவர் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி. அதே மாதிரி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுங்க. நான் படத்தில் டைட்டில் டைட்டில் போட மாட்டாங்க, எடுத்தோன்னே பேர்லாம் வரும்ல, அந்த பர்ஃபார்ம் அதான் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் பேர் வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி பேக் ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது படத்தில் படத்தோட கடைசி வரைக்கும் கனெக்ட் ஆகும். அதனால் முதலே போயிடுங்க, அப்புறம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த கனெக்ட் சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் ப்ளஸ் அப்படின்னா விடிவி கணேஷோட ஒன்லைனர்ஸ், விஜய் விடிவி கணேஷ் இவங்களோட ஒன்லைனர்ஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அங்கங்கே காமெடிக்கு வந்து பஞ்சம் எல்லாமே அவங்க ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களை சிரிக்க வச்சிருக்காங்க. படத்தில் ஒரு அஞ்சு காமெடி சீன் இருக்குன்னா மூணுலேருந்து நாலு சீன் வரைக்கும் நீங்கள் சிரிக்கலாம். அது மாதிரி தான் காமெடிஸ் இருக்குது, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தேவயானி, கௌசல்யா இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே அங்கங்கே அவங்களுக்கு கொடுத்துருந்த ரோலை ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. இதான் இந்த படத்தோட இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர்ஸ். அதுக்கப்புறம் இந்த படம் என்ன மாதிரி ஜானர் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபேண்டசி, ஒரு ஃபேண்டசி இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகும். எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஏதாவது ஒரு கப்புள்ஸாக போய் சப்போஸ் கிஸ் பண்ணுறாங்கன்னா அந்த கிஸ் பண்ணால் அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க வந்து சேருவாங்களா மாட்டாங்களா, அவங்க பிரிஞ்சிருவாங்களாங்கிறது இவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். ஸோ அப்போது கவின் என்ன பண்ணுறாரு ஃபஸ்ட் ஹாஃபில், செகண்ட் ஹாஃபில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட மொத்த கதை. ஸோ அதை மாதிரி தான் படம் ஃபுல்லுமே போயிட்டுருக்கு. படம் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓகேஷான ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்ததுன்னு சொல்ல முடியல. ஃபஸ்ட் ஹாஃப் ஓகேஷாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னே சொல்லுவேன். அதை மாதிரி தான் இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ஜென்சி அப்புறம் யூத் இவங்களாம் அட்ராக்ட் பண்ணும். அதை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸும் இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா அது மாதிரி தான் கண்டென்ட் வச்சிருக்காங்க, நிறைய சிங்க் ஆகுது அந்த மாதிரி விஷயங்கள். இந்த படத்தில் என்ன ஃப்ளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் இன்னும் நல்லா கொஞ்சம் யோசித்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் நல்லா வந்திருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே ட்ராக் அப்படின்னா ஒரு நார்மலான ஸ்க்ரீன் ப்ளே, உங்களை போர் அடிக்காமல் எடுத்துகிட்டு போகுது இந்த படம். ரெண்டு ஹவர் இருபது நிமிஷம் உங்களை போர் அடிக்காமல் எடுத்துகிட்டு போகுது, அதுவே பெரிய ப்ளஸ். இன்னைக்கு காலகட்டத்தில் ரெண்டு ஹவர் இருபது நிமிஷம் படம் போர் அடிக்காமல் எடுக்கிறது பெரிய விஷயம். அதை வந்து சதீஷ் கிருஷ்ணன் அவரோட முதல் படத்துலேயே ஓரளவு சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் ஃபைவ். ஒரு டீசெண்டான என்டர்டெய்னர் தாங்க இந்த கிஸ் திரைப்படம். அதேமாதிரி கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸ் மட்டும் ஒரு சாங் வரும், அந்த சாங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அப்புறம் இந்த டாக்ஸை பேஸ் பண்ணி ஒரு சீக்வன்ஸ் வரும், அது இந்த படத்தில் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.